அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற பயணத்தில் இன்று இரண்டாம் தந்திரம் 2 பாடல் 343 பதிவலியில் வீரட்டம். அப்பணி செஞ்சடை ஆதிபுராதனன் முப்பரஞ்செற்றனன் என்பார்கள் மூடர்கள். முப்புறம் ஆவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யாரும் அறியாரே. இந்த பாடலில் திருமூலர் சிவபெருமான் ஈசன் உலகத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் முதலாகவும் மூலமாகவும் இருப்பவன். தன்னுடைய சிவந்த சடைமுடியில் கங்கையை தரித்தவன், பிறையை சூடியவன், கங்கையை தரித்தவன், செஞ்சடையில் இவற்றை சூடியவன் எம்பெருமான் ஈசன். அவனை முப்புறம் எனும் இடத்தை எரித்தவன் என்று கூறுவார்கள் மூடர்கள். முப்புறம் எரித்தவன் என்று சொல்லுவார்கள். முப்புறம் என்று சொன்னால் ஒரு இடத்தை மூன்று புறங்களை எரித்தவன் என்று அறிவிலிகள் சொல்வார்கள். அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், புராணத்திலே வருகின்ற திருவதிகை என்ற இடத்தில் தாருகாசுரன் என்ற அசுரனுடைய மூன்று மகன்கள், அவனுக்கு தாருகாசுரன் என்ற அசுரனுக்கு மூன்று மகன்கள் பிறக்கின்றார்கள். அந்த மூன்று மகன்கள் வித்துன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் என்ற இந்த மூன்று அந்த அசுரர்களும் பிரம்மாவிடம் வேண்டி வரம் பெற்றார்கள். என்ன வரம் என்று சொன்னால், மூன்று கோட்டைகளை வரமாக பெற்றார்கள். அந்த கோட்டைகளை அவர்கள் நினைத்த இடத்தில் மாற்றி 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 பறந்து பறந்து செல்லக்கூடிய அது கோட்டை. கோட்டை என்று சொன்னால் ஒரே இடத்தில் நிரந்தரமாக இருக்கும் அல்லவா? அப்படி இல்லை இது. இந்த கோட்டையானது அவர்கள் நினைத்த இடத்தில் மாற்றி மாற்றி பறந்து சென்று மாற்றிக்கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாமல் தங்களுடைய அழிவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், மூன்று கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டில் ஒன்றாக இருக்கின்ற பொழுது ஒரே அம்பில் அது அழித்தால் தான் அழிய முடியும். இது நடக்கின்ற காரியமா? மூன்று கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டில் வர வேண்டும். தான் மாற்றிக்கிட்டே இருக்காங்களே. ஒரே ஒரு அம்பு, அந்த ஒரு அம்பு தவறிவிட்டால் அவ்வளவுதான் என்ற ஒரு அழியா வரத்தை வாங்கி கொண்டு இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தேவர்களை இவர்கள் ஆட்டி படைக்கின்றார்கள். அத்தனை பேரையும் கொடுமை செய்கின்றார்கள்.
எனவே அவர்கள் எல்லோரும் சேர்ந்து முறையிட பிரம்மனும், ஏன்னா பிரம்மன் தான் கொடுத்தது, தவம் வரம் கொடுத்தது, ஆனால் ஒன்றும் செய்ய முடியல, கொடுத்த வரத்தை ஒன்றும் பண்ண முடியாது. எனவே திருமாலும் பிரம்மாவும் இறைவனிடம் வேண்டி காப்பாற்றுங்கள் என்று சொல்லவே, எனவே அவர் என்ன செய்கின்றார், அங்கே தேவதச்சனை கூப்பிட்டு ஒரு தேர் செய்ய சொல்கின்றார். அந்த தேருக்கு 2 சக்கரங்கள், ஒன்று சந்திரன், ஒன்று சூரியன். யார் செய்வது? தேவதச்சன். தேர் யாருக்கு? ஈசன் எம்பெருமானுக்கு. சூரியன் சந்திரன் 2 சக்கரங்கள், 4 வேதங்களும் குதிரைகள். யார் சாரதி ஓட்டுவது? பிரம்மதேவர். வில் மேருமலையை வில்லாக்கினார்கள். வாசுகி நாகத்தை நானாக, அந்த வில்லை வளைத்து நானாக மாற்றினார்கள். அக்னி ஒரு புறமும் வாயு ஒரு புறமும் சேர்ந்த ஒரு அம்பை உருவாக்கினார்கள். இவற்றையெல்லாம் எடுத்து கொண்டு போய் சிவபெருமான் இந்த 3 அசுரர்களையும் போய் பார்க்கின்றார். ஆனால் அவர்கள் சிவபெருமானை தொழுது சிறந்த பக்தர்களாக, சிவபக்தர்களாக இருக்கின்ற காரணத்தால் அழிப்பதற்கு மனம் வரவில்லை. எனவே தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து அந்த 3 கோட்டைகளையும் அழிக்கின்றார். அதனால் அதுக்கு மரக்கருணை என்று பெயர். இப்படி இறைவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து அழிக்கின்ற பொழுது அது மரக்கருணை என்று அழைக்கப்படுகிறது. இந்த 3 பேரையும் அந்த முப்புறங்களையும் அழித்தோம். அதனால்தான் முப்புறம் எரித்தவன் என்று சொல்லுவார்கள். இது நடந்தது. எனவே அப்படி அழித்த அந்த 3 பேரையும் தன்னுடைய வாயில், தன்னுடைய திருக்கைலாயத்தின் நுழைவாயிலேயும் குடமுழுக்கு பெறுபவர்களாகவும் 3 பேரை மாற்றி அன்பால் ஏற்றுக்கொண்டார். இது வரலாறு புராணம். ஆனால் உண்மையிலே என்ன இங்கே இந்த பாடல் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த முப்புறம் என்பது மும்மலங்களை குறிக்கும். மும்மலம் என்பது எது? உண்மையிலே சொல்லப்போனால் சைவ சித்தாந்தத்தின் கோட்பாட்டின்படி பதி பசு பாசம். பதி பசு பாசம். பதி என்பவன், பதி என்பது இறைவன், பசு நம்முடைய ஆன்மா, பாசம் நம்மை இறைவனிடம் செல்லாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய கயிறு போட்டு கயிற்றால் கட்டி இழுக்கக்கூடிய, இழுத்து வைத்திருக்கக்கூடிய பாசம். இறைவனத்தில் நம்மை இந்த பசுவை, இந்த ஆன்மாவை சேர விடாமல் தடுத்து கொண்டிருப்பது பாசம். இது பதி பசு பாசம் என்பது சைவ சித்தாந்தத்தினுடைய கோட்பாடு. ஆனால் இந்த மும்மலங்கள் என்பது ஆணவம், கன்மம், மாயை.
ஆணவம் உங்களுக்கு தெரியும், அகங்காரம், கண்மம் கர்மா, மாயா மாயை. இந்த மூன்றும் இந்த பசு போடுகின்ற சாணம், அதான் மும்மலம். பசு அதான் ஆன்மா, ஆன்மாவினுடைய சாணம் மலம், மும்மலம். எனவே தான் அதை எரித்து, அந்த சாணத்தை எரித்து மூன்று பட்டைகளாக நம்முடைய நெற்றியில் இட்டுக்கொள்கின்ற வழக்கம் சைவத்தில் வந்தது. அந்த மூன்று மும்மலங்களை எரித்து, சாணத்தை எரித்து உபூதியாக பூசிக்கொள்கின்றோம், திருநீராக பூசிக்கொள்கின்றோம். அதுதான் இந்த பதி பசு பாசம் என்ற இதைத்தான் இந்த ஆணவம் கண்மமாய இந்த மும்மலங்களை எரித்தது தான் அது குறிக்கின்றது. எனவே உள்ளார்ந்த கருத்து மும்மலங்களை எரித்தது. ஆனால் மேலிருந்து பார்க்கின்ற பொழுது இந்த முப்புறங்களை எரித்ததாக கூறுவார்கள். திருச்சிற்றம்பலம்.